ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இறால் பிரியாணி நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ இறால் எடுத்து கிளியர் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க. இனி வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா என்ன போடலாங்கிறது பார்க்கலாம். அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், 2 ஸ்பூனு மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டேன். 2 ஸ்பூனு மல்லித்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள் போட்டேன். 1 ஸ்பூனு கரம் மசாலா, 1 ஸ்பூனு ஜீரக பொடி, 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது 2 ஸ்பூன் போட்டுடலாம். 2 ஸ்பூன் போட்டேன். 1 ஸ்பூனு உப்பு. நான் கொஞ்சம் மல்லித்தழை புதினா எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகா இதையும் இப்போ இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இதையும் போட்டு பச்சை மிளகா இதில் போட்டுடலாம். ஒரு 2 எலுமிச்சை பழத்தை, ஒரு எலுமிச்சை பழத்தை நான் பாதி அறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் புழிஞ்சு போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு அரை மணி நேரம் இருக்கட்டும். நம்ம தாளிக்கிறது எப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 100 கிராம் எண்ணெய் இதில் ஊற்றுறப்ப நான் இப்போ மசாலா வந்து என்னென்ன மசாலா போடுறதுங்கிறது பாருங்கள். 1 ஸ்பூன் ஜீரகம், 2 வந்து பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், 3 பட்டை, ஒரு 4-5 கிராம்பு, 4-5 குருமிளகு, இது எல்லாத்தையுமே இப்போது இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கியாச்சு. இனி இதில் வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். இப்போ 3 வெங்காயம் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுடலாம். இதில் வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கியாச்சு. நல்லா வணங்கிடுச்சு வெங்காயம். இனி இதுலேயே நம்ம ஊற வச்சுருந்த இறைய போட்டுடலாம்.
போட்டு நல்லா கொஞ்சம் இலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா இலக்கி விட்டுறணும். நல்லா இலக்கி விட்டாச்சு பாருங்க. இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி இதில் ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இலக்கி பார்க்கலாம். பாருங்க, இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துட்டுருக்கு. இது கூடயே 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த 2 தக்காளியை இப்போ இதில் போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கூடி மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன், தண்ணி சூடாகிறதுக்கு. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியே போடுறேன், என்னென்னா அரிசி இதில் போடணும், அதனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து இந்த மசாலா எல்லாம் இதில் போட்டுடலாம் தண்ணியில். நான் பட்டை வச்சுருக்கிற ஒரு 4 பட்டை, 4-5 பட்டை, 2 ஏலக்காய், மிளகு ஒரு 5-6 எண்ணம், கிராம்பு ஒரு 4-5, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், 2 பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையுமே இப்போது இதில் போட்டுடலாம். 2 பச்சை மிளகா அறுத்து போட்டுடலாம் அதுலேயே. இப்போ 2 பச்சை மிளகா போட்டாச்சு. கொஞ்சோண்டு புதினா மேலே போட்டுடலாம். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு ஊற்றிடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாகிட்டுருக்கு, தண்ணி கொதிக்கலை. ஒரு எலுமிச்சம்பழத்தை ஊற்றி அரிசி போட்டுடலாம் இதில். இப்போ அரிசி வந்து 1 மணி நேரம் நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன் நல்லா கழுகி. இப்போ இந்த அரிசியை இப்போ போட்டுடலாம். பாஸ்மதி அரிசி இது நல்லா இப்போ நல்லா இலக்கி விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா நல்லா கொதிச்சு பாதி வேகட்டும். பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி இருத்தி எடுக்கலாம். அதில் ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. இதில் வந்து இனி ஒரு கொட்டுற தயிர் நான் ஊற்றுறேன். இதில் ஒரு கொட்டுற தயிர் ஊற்றி நல்லா இலக்கி விட்டுட்டு இனி ஒரு 5 நிமிஷம் கூடி நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா இலக்கி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸ்லோ பண்ணி வைக்கலாம் மூடி போட்டு. இப்போ இந்த கப்புக்கு வந்து ஒரு அரை கப்பு தண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து இப்போ பிரியாணி தம்முக்கு வைக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஊற்றுறதுக்கு வேணாம். அதனால் இந்த தண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ அறவே வந்துருச்சு. இப்போ வடிகட்டிடலாம். பாருங்கள், ஜாஸ்தி வேக வைக்கக்கூடாது, அரை வேக்கு தான் வேகணும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வடிகட்டிடலாம். தயிர் ஊற்றி நல்லா 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இது கூடயே கொஞ்சம் வெங்காயத்தை நான் நல்லா 3 வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருந்தேன். இந்த வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் வெங்காயம் அது மேலே போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை பொடியாக நெருக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் புதினா. அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இந்த சோத்தை இப்போ இதில் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருந்தோம், அந்த தண்ணியை கொஞ்சமாக மேலே ஊற்றிடலாம். அப்படியே ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றியாச்சு. வெங்காயத்தை மேலே அப்படியே தூவி விட்டுடலாம். லைட்டாக அப்படியே தூவி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் நல்லா தூவி விட்டுடலாம். எல்லா வெங்காயத்தையும் இதில் தூவியாச்சு. இன்னும் கொஞ்சம் மேலே கொஞ்சம் புதினா அப்படி போட்டுடலாம். மேலே கொஞ்சம் மல்லித்தழை லைட்டாக போட்டு விட்டுடலாம். இதை போட்டாச்சு. கொஞ்சம் கலர் தண்ணி அப்படியே மேலே அப்படியே கொஞ்சம் போட்டுடலாம். போதும், அவ்வளோதான். இனி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. வா, சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது மேலேயே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் கூடி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. பார்க்கலாம்.
ஓ, வெந்துருச்சு பாருங்க. அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, சூப்பராக வந்துருச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க.